So hello Tamil medium students, so twelfth இயற்பியல் அதாவது ஃபிசிக்ஸ்க்கான ஒரு முக்கியமான வினாக்கள். அண்ட் நமக்கு இன்னும் முப்பத்தஞ்சு நாள் தான் இருக்குது ஒரு செகண்ட் மீடியம் எக்ஸாம். ஸோ அதுக்கான ஸ்டடி பிளான் அண்ட் ரொம்ப முக்கியமான வினாக்கள் ஃபார் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி நம்ம இனிமேல் வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம் சொல்லியிருந்தது கரெக்டாக. ஸோ அதனால் இயற்பியல் இருந்து ஆரம்பிச்சிருக்கோம் முக்கியமான கொஷினுக்கும் ஸ்டடி பிளானுக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் லைக்கும் பண்ணிடுங்க. ஓகேவாப்பா? ஸோ நம்மளோட இயற்பியலை நீங்கள் நிறையா பேர் பண்ண தவறுகள் என்னென்ன, ஸோ அந்த தவறுகளை வரக்கூடிய பரீட்சையில் பண்ணாமல் இருக்கணும். ஸோ அது என்னெல்லாம் தவறுகள் பார்த்துடலாமா? ஸோ நம்மளுடைய கணக்குகளில் வந்து நம்ம பார்க்கவே மாட்டோம். இயற்பியலில் கட்டாயமாக ஒரு இரண்டு மதிப்பெண்ணுக்கும் மூன்று மதிப்பெண்ணுக்கும் கம்பல்சரி கொஸ்டின் கட்டாய வினாக்களாக கேட்பாங்க கரெக்டாக. ஸோ அந்த கட்டாய வினாக்கள் அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம அந்த கணக்குகளே படிக்க மாட்டோம். அப்படி படிக்காம சென்டம் எடுத்துருவோம், நூற்றுக்கு நூறு எடுத்துருவோம், ஒரு நம்பிக்கை, வீண் நம்பிக்கை. ஸோ அது மாதிரி ஐந்து மதிப்பெண்ணை அப்படியே மனப்பாடம் ஆகிட்டு போவோம். ஏன்னா நமக்கு கணக்கு கணக்கும் தியரியும் கலந்த இதுவாக தான் இருக்கும் ஐந்து மதிப்பெண் மோஸ்டா. ஸோ அந்த ஐந்து மதிப்பெண்ணை நீங்க மனப்பாடம் பண்ணிட்டு போனால் சுத்தமாக புரியாது. ஸோ ஐந்து மதிப்பெண்ணை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி கைப்பட எழுதி படிச்சுட்டு போனால் இன்னும் உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கும். இது மாதிரி முக்கியமான கேள்வியே படிக்க மாட்டோம் கரெக்டா. முக்கியமான கேள்வியை படிச்சாலுமே அதுலேயுமே ஒரு சில முக்கியமான கேள்வி நம்ம பசங்க கண்டுபிடிப்பாங்க. இப்போ நான் ஒரு பத்து கேள்வி முக்கியமானது கொடுக்கணும், உங்களுக்கு எதெல்லாம் பெருசா இருக்கோ அதெல்லாம் முக்கியமானது இல்லை அப்படி நீங்களே நினைச்சி நீங்களே ஒரு முக்கியமான கேள்வி கொண்டு வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்தா நம்ம அதுல நீங்க சொன்ன கொஸ்டின்ஸ் வரலன்னு நீங்க சொல்லுவீங்க கரெக்டா. ஸோ அடுத்து குருவினாவே படிக்காம கணக்கை பற்றி கவலைப்படுறது, டூ த்ரீ மார்க்கே படிக்காம கட்டாய வினாக்களை நினைச்சு கவலைப்படுறது. அப்புறம் இந்த புத்தக வினாவே படிக்காம புத்தகத்துக்குள்ள இருக்கிற அந்த புக்கின் கொஸ்டின் சொல்லுவாங்களா அந்த கேள்வியை நினைச்சு பயப்படுறது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க தவிர்த்தா கட்டாயமா சென்டம் உங்க கை என்னென்ன. ஸோ கட்டாயமா கணக்கு பார்க்கணும், ஐந்து மதிப்பெண்ணை கைப்பட போட்டு பார்க்கணும், முக்கியமான கேள்வியை பக்காவா படிச்சிருக்கணும். ஓகேவா? இந்த குருவினா, சிறுவினாக்கள், நெடுவினாக்கள் இதெல்லாமே பயங்கரமா படிச்சிருக்கணும். புத்தக வினாக்கள், புத்தகக்குள்ள இருக்கிற வினாக்கள் எல்லாமே படிச்சிருக்கணும். ஸோ தேர்வு தேர்வில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? ஸோ சரியான ஒரு இது படிக்கிறப்போ, ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறப்போ உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும், சரியான படிப்பு திட்டம். ஸோ எந்த திட்டப்படி படிக்கணும் அந்த திட்டம் தான் இந்த வீடியோ. அண்ட் முக்கியமான வினாக்கள் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு இந்த வீடியோ. அண்ட் அந்த முக்கியமான வினாக்களுக்கு வித் ஆன்சரோட தெரிஞ்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டியே போன வருஷம் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு மெட்டீரியல் மாதிரி கொண்டு வந்தாங்க, ஸோ அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை படிச்சா உங்களால் கட்டாயமாக தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே ஈஸியாக எடுத்துடலாம். அண்ட் முக்கியமான கணக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வர, அண்ட் வினாத்தாள் ஆய்வும் நெக்ஸ்ட் வீடியோவில் இருக்கும். ஓகேவா? ஸோ வினாத்தாள் ஆய்வெல்லாம் ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ தயவுசெய்து அதை பார்க்காம விட்டுறவே விட்டாதீங்க. ஏன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கூட வேண்டாம், ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் பேப்பர் நான் எடுத்து அதுல என்னெல்லாம் டூ மார்க் கேட்டிருக்காங்க, இரண்டு மதிப்பெண் கேட்டிருக்காங்க, என்னெல்லாம் மூன்று மதிப்பெண் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் ஐந்து மதிப்பெண் கேட்டிருக்காங்க, அதுலயும் என்னெல்லாம் புக்கிங் சைட்ல இருக்கிற ஒன் மார்க் கேட்டிருக்காங்க, இது எல்லாத்தையுமே நம்ம ஆய்வு பண்ண போறோம். ஸோ அதுக்கு நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பாடத்திட்டம் ம் படிப்பு திட்டம் பார்த்துடலாமா? ஸோ நமக்கு இன்னும் முப்பத்தஞ்சு நாள் இருக்குப்பா. அது முப்பத்தஞ்சு நாள் நாலு நாளா நாலு வாரமா நான் பிரிச்சிருக்கேன். மொதல் வாரத்தை என்ன பண்றீங்கன்னா இரண்டு மற்றும் மூன்று மதிப்பெண் ஆஃப் சாப்டர் செவன் அத்தியாயம் அலகு ஏழு, ஏழாவது அலகு பார்த்துருங்க. ஸோ அந்த ஏழாவது அலகுல இருக்கிற ஐந்து மதிப்பெண்ணா ரெண்டாவது வாரத்துல பாருங்க. மூன்றாவது வாரத்துல அலகு எட்டு ஒன்பதுல இருக்கிற இரண்டு மற்றும் மூன்று மதிப்பெண் பாருங்க. ஏன்னா எட்டாவது அலகு ரொம்ப ஈஸியானது. அந்த சாப்டர் ரொம்ப ஈஸியான சாப்டர். ஸோ அந்த சாப்டர் ரொம்ப முக்கியமா பார்த்துக்கோங்க. அண்ட் நான் நான்காவது வாரத்துல ஐந்து மதிப்பெண் பார்த்துக்கோங்க. ஸோ நான் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரம் நீங்க ஏழாவது சாப்டர் பார்க்கணும். அடுத்த ரெண்டு வாரம் மூணா எட்டாவது ஒன்பதாவது அலகும் பார்க்கணும். புரிஞ்சுதா? ஸோ முக்கியமான வினாக்கள் பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ சாப்டர் செவன் அதாவது அலகு ஏழுல ரெண்டு மற்றும் மூன்று மதிப்பெண்ணை குருவினாக்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கணும், அந்த ஐந்து மதிப்பெண் நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கணும் சொல்லி நான் கொடுத்துருக்கேன். மறக்காம படிச்சிருங்க. சொல்ல கொடுத்துருக்க வினாக்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமான வினாக்கள். ஓகேவா? அது மாதிரி எட்டாவது என்னெல்லாம் குறு வினாக்கள் படிச்சிருக்கணும், அண்ட் ஐந்து மதிப்பெண்ல என்னெல்லாம் படிச்சிருக்கணும். இந்த ஐன்ஸ்டைன் ஒளி மின்னழுத்த சமன்பாடு ரொம்ப முக்கியமானது. மாதிரி இந்த டேவிசன் ஜெர்மர் பரிசோதனை ரொம்ப முக்கியமானது. ரெண்டுல இருந்து ஒண்ணு கேட்க வாய்ப்பு இருக்கு, மீதி ரெண்டு படிச்சா ஒண்ணு கேட்கலாம். மாதிரி இந்த எக்ஸ்ரே எக்ஸ்ரே உடைய பண்புகள் அது ரொம்ப முக்கியம். ஸோ அதை ஒரு வாட்டி நீங்க பார்த்துக்கோங்க. அடுத்து அலகு ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா குருவினால இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஐந்து மதிப்பெண்ல பாத்தீங்கன்னா ஜே ஜே தாம்சன் பரிசோதனை ரொம்ப முக்கியம். அது மாதிரி ஆல்பா பீட்டா காமா இது வந்து மூன்று மதிப்பெண்ல கேட்க வாய்ப்புகள் அதிகம். ஓகேவா? அடுத்து ஹைட்ரஜன் நிறமாலை, இது நிறமாலை இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? இந்த கேள்வி எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ அதனால நான் இந்த வீடியோல முக்கியமான கேள்வியும் கொடுத்துட்டேன். அதை எப்படியெல்லாம் படிக்கணும் ஸ்டடி பிளானும் கொடுத்துட்டேன். ஸோ மறக்காம தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. All the best. Thank you.